ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சுவாரஸ்யமான கதையை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. என் பெயர் ஐஸ்வர்யா. எனக்கு 25 வயதாகிறது. நான் கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு வீட்டிலேயே இருக்கிறேன். எங்கள் வீட்டில் நானும் என் அம்மாவும் மட்டும்தான் இருக்கிறோம். அப்பா கிடையாது. நாங்கள் சிறு வயதிலிருந்தே கஷ்டப்பட்டுத்தான் குடும்பத்தை நடத்தி வருகிறோம். எங்களுக்கு சொந்தம் இருந்தாலும் ஆனால் அவர்கள் எல்லாம் எங்களை கண்டு கிடையாது. இப்படி இருக்க என் அம்மா எனக்கு திருமணம் பார்ப்பதற்காக ஒரு புரோக்கரிடம் என் போட்டோவை கொடுத்தார். இப்படி இருக்க புரோக்கரும் பக்கத்து ஊரில் ஒரு மாப்பிள்ளை உள்ளார் என்று கூற, அவர் பெயர் விஜய். அவருக்கு அம்மா அப்பா இருவரும் கிடையாது. ஆனால் அவருக்கு சொந்த வீடு, விவசாய நிலங்கள் எல்லாமே உள்ளது என்று கூறினார். அவர் அங்கேயேதான் விவசாய நிலத்தை பார்த்து கொண்டு விவசாயம் செய்து வருகிறார். இப்படி இருக்க அவரிடம் சொந்தங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு பெண் இருந்தால் பாருங்கள் என்று புரோக்கரிடம் கூறியதால் அவரும் ஐஸ்வர்யாவுடன் அம்மாவிடன் இதை பற்றி கூறினார். பிறகு இருவருக்கும் ஜாதகம் பார்த்து பொருத்தங்கள் சரியாக இருக்கவே திருமண ஏற்பாடுகள் நடந்து திருமண வாழ்க்கையும் ஆரம்பித்தனர். இப்படி இருக்க ஐஸ்வர்யாவும் விஜயும் மிகவும் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தார்கள். திருமணமான பிறகு அவர்கள் ஐஸ்வர்யாவை மிகவும் காதலித்தார். இப்படி இருக்க அவர்களுக்கு காதலுக்கு இலக்கணமாய் ஒரு குழந்தை பிறந்திருக்கிறது. அந்த குழந்தைக்கு நிலா என்று பெயரிட்டார்கள். இப்படி இருக்க இவர்கள் வாழ்க்கை சந்தோஷமாக போய்க் கொண்டிருக்க விஜய்க்கு தன் விவசாயத்தில் நஷ்டம் ஏற்பட்டதால் அக்கம் பக்கத்தில் நிறைய கடன் வாங்கி செலவு செய்ய ஆரம்பித்தார். அந்த பணத்தில் சிலவற்றை மீண்டும் விவசாயத்தில் போட்டு அவருக்கு சுத்தமாக லாபம் எதுவுமே கிடைக்கவில்லை. அதனால் மீண்டும் அவருக்கு அதிக கடன் ஆனது. இப்படி இருக்க கடன்காரர்கள் வந்து வீட்டில் நிற்பது, தன் மனைவி மற்றும் மகள் முன்பு தன்னை தவறான கோணத்தில் திட்டுவது என இருந்தார்கள். இதை தாங்க முடியாத விஜய் ஒரு கட்டத்தில் மன அழுத்தம் அதிகமான காரணத்தால் தன் வீட்டில் தூக்கு போட்டு இறந்து போனார். விஜயும் இறந்து போகும் பொழுது நிலாவிற்கு 13 வயதுதான் ஆகியது. அவர் இறந்து போகும்போது நிலாவிற்கு வயதிற்கும் வந்துவிட்டாள். பிறகு குடும்பத்தை வழிநடத்தும் சுமை நிலாவிற்கு தலையில் விழுந்தது. அவள் வேலைக்கு போகும் பணத்தில் தன் மகளுக்கு மட்டுமே சாப்பாடு போட்டாலோ தவிர அவரால் தன் கணவன் வாங்கிய வைத்த கடன் தொகையை அடைக்க முடியவில்லை.
விஜய் வாங்கி வைத்த கடன் தொகை 10 லட்சத்திற்கு மேல் உள்ளது. அப்படி இருந்தும் ஐஸ்வர்யா தன் சம்பளத்தில் தன்னால் எவ்வளவு கடன்களை அடைக்க முடிகிறதோ அவ்வளவு தான் அன்பு கணவனுக்காக அடைக்க முயற்சி செய்தாள். ஆனாலும் அவளால் கடன் முழுமையாக அடைக்க முடியவில்லை. விஜயிடம் கடன் கொடுத்தவர்கள் 4-5 பேர் உள்ளார்கள். அவர்களில் 3 பேர் சரி, கணவன் இல்லாமல் கடனை அடைக்கிறாள் என தான் கொடுக்கும்போது வாங்கி கொள்பவர்கள். ஆனால் சில பேர் எவ்வளவுதான் கஷ்டத்தை சொன்னாலும் கூட பணம் வேண்டும் என்று ஒற்றை காலில் நிற்பார்கள். அதில் என் கணவன் குறிப்பாக வெங்கடேஷ் என்று ஒருவரிடம் 10 லட்சத்திற்கு மேல் கடன் வாங்கியுள்ளார். அவர் அதே கிராமத்தைச் சேர்ந்த, அவருக்கு வயது 58 வயதாகிறது. அவருக்கு திருமணமாகிவிட்டது. அவருடைய மனைவி, மகள், மகன் ஆகியோர்கள் டவுனில் வசித்து வருகிறார்கள். தன் கிராமத்திலேயே தங்கியுள்ளார் இவர். அவர் அந்த கிராமத்தில் செல்வாக்கு நிறைந்த ஆளாய் இருந்தார். அவருக்கு சொத்து பத்துக்களும் ஊரில் நிறைய உள்ளது. அவர் கொடுத்த கடனை திரும்ப வாங்குவதற்காகவே ஐஸ்வர்யா வீட்டிற்கு அடிக்கடி போகுவது வருவது என்று இருந்தார். இப்படி இருக்க ஐஸ்வர்யா எவ்வளவோ வேலைக்கு சென்று கடனை அடைக்க முயற்சித்தாலும் அவளால் முடியவில்லை. இப்படி இருக்க ஐஸ்வர்யா நம்மால் எவ்வளவு முயன்றாலும் இந்த கடனை அடைக்க முடியாது என்று நினைத்தாள். இப்படி இருக்க வெங்கடேஷ் ஐஸ்வர்யாவின் மேல் ஒரு தனிப்பட்ட ஆசை இருந்தது. வெங்கடேஷ் ஐஸ்வர்யாவின் வீட்டிற்கு போகும் போதெல்லாம் ஐஸ்வர்யாவின் அழகை பார்த்து ரசித்து கொண்டே இருப்பான். இப்படி இருக்க ஐஸ்வர்யா, வெங்கடேஷ் நம்மில் ஆசைப்படுகிறார், இவருடன் நாம் தனிமையில் இருந்தால் நாம் கொடுக்க வேண்டிய பணத்தை அவன் திரும்ப கேட்க மாட்டான், நாமும் குடும்பத்தை எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சமாளிக்கலாம், இந்த கடன் தொல்லையிலிருந்து எப்படியாவது தப்பித்து விடலாம் என்று முடிவு செய்து வெங்கடேஷுடன் ஐஸ்வர்யா தனிமையில் இருக்க முடிவு செய்தாள். இப்படி இருக்க வெங்கடேஷ் போகும்போது வரும்போதெல்லாம் அவனுடன் சிரித்து பேசுவது போன்ற நடவடிக்கைகளை கொண்டு ஒரு கட்டத்தில் இருவரும் தனிமையில் இருக்க ஆரம்பித்தனர். வெங்கடேஷ் அடிக்கடி ஐஸ்வர்யா வீட்டிற்கு போவது வருவது தனிமையில் இருப்பது இப்படி இருந்தான். ஐஸ்வர்யாவின் வீடு அந்த கிராமத்தில் உடைய கடைசியில் தனியாக இருந்தது. ஐஸ்வர்யாவின் மகள் நிலாவிற்கு பள்ளிக்கு சென்றதும் வெங்கடேசை வரவைத்து அவருடன் தனிமையில் இருந்து வந்தாள். அது மட்டுமில்லாமல் அவரிடம் மேற்கொண்டு பணங்கள் வாங்கவும் ஆரம்பித்தாள். வெங்கடேஷ் கவிதாவிடம், அழகில் மயங்கி அவள் கேட்கும் போதெல்லாம் பணத்தை கொடுத்து கொண்டே இருந்தான். அப்படியே நாட்கள் போக ஒரு நாள் மாலை நேரத்தில் நிலா பள்ளியை முடித்துவிட்டு வீட்டிற்கு வந்தாள். அப்படி இருக்கும்போது வீடு உள்பக்கமாக தாப்பால் போட்டு கொண்டிருந்தது. நிலாவையும் வீட்டிற்கு வெளியே நின்று தன்னுடைய அம்மாவை எவ்வளவோ கூப்பிட்டு பார்த்தாள். வீட்டின் கதவையும் தட்டி பார்த்தாள். ஆனால் ஐஸ்வர்யாவிடம் எந்த ஒரு பதிலும் இல்லை. வீட்டின் பின்புறத்தில் ஒரு ஜன்னல் இருந்தது. அதன் வழியாக அம்மா வீட்டில் உள்ளே இருக்கிறாரா என்று பார்க்க நிலா அங்கே சென்றாள். அப்படி பார்த்தபோது வெங்கடேசும் ஐஸ்வர்யாவும் ஒன்றாக கட்டிலில் தனிமையில் இருந்தனர். அதை பார்த்த நிலா அதிர்ச்சியானாள். வெங்கடேசும் ஐஸ்வர்யாவும் தனிமையில் இருப்பதை பார்த்த நிலாவிற்கு தன் மனதில் ஒரு சலனம் ஏற்பட்டது. தன் வீட்டின் முன்பு வந்து கதவை தட்டினாள். அப்போது எதுவுமே தெரியாதது போல வெங்கடேசும் ஐஸ்வர்யாவும் வீட்டின் கதவை திறந்து நிலாவிடம் பேசினாள். நிலாவையும் எப்போதுமே தெரியாதது போல இருந்து விட்டாள். இப்படி இருக்க இரவு தூங்கும்போது நிலாவிற்கு தூக்கமே வரவில்லை. தன் அம்மாவும் வெங்கடேசும் தனிமையில் இருந்த பார்த்த காட்சியை அவள் கண்முன் வந்து போனது. அதே போல மறுநாள் காலையில் எப்பொழுதும் போல பள்ளிக்கு போன போதும் நேற்று பார்த்த அந்த காட்சி மட்டும்தான் நிலாவின் கண்முன் வந்தது. இதை நினைத்து கொண்டே இருக்க அவள் மனதிலும் தவறான எண்ணம் தோன்ற ஆரம்பித்தது. அடுத்த நாள் மாலை மீண்டும் பள்ளி விட்டு நிலாவின் வீட்டிற்கு சென்றாள். அப்போது வெங்கடேசும் அங்கு வந்து நிலாவிற்கு சாப்பிடுவதற்கு தேவையான அனைத்தையும் வாங்கி கொண்டு வந்தான். வெங்கடேஷ் ஐஸ்வர்யாவின் வீட்டில் அமர்ந்து டிவியை பார்த்து கொண்டிருந்தான். அப்போது நிலா அவனை உற்று பார்த்து கொண்டிருந்தாள். இப்படி இருக்க அன்று இரவு நிலாவிற்கு ஐஸ்வர்யா சாப்பாட்டை கொடுத்து தூங்கச் சொன்னாள். நிலாவும் சாப்பிட்டு பிறகு தன் அறைக்கு சென்றாள். பிறகு ஐஸ்வர்யாவும் வெங்கடேசும் சேர்ந்து ஒன்றாக உறவு வைக்க ஆரம்பித்தார்கள். இதை தூங்கும் போது பார்ப்பது போல நம்ம நிலா அவர்கள் செய்வது அனைத்தையும் தெரிந்து போனது. நிலா அவர்கள் ஒன்றாக இருப்பதை மீண்டும் பார்க்க வேண்டும் என முடிவு செய்தாள். நிலா அந்த வீட்டின் கதவை திறந்து மீண்டும் அதே ஜன்னலுக்கு சென்று தன் அம்மாவும் வெங்கடேசும் தனிமையில் இருப்பதை பார்த்து ரசித்து கொண்டிருந்தாள். அப்படி இருக்க தொடர்ந்து தன் அம்மாவும் வெங்கடேசும் உருவைப்பதை நிலா இப்படியே பார்த்து கொண்டிருந்தாள். நாட்கள் போக போக நிலா வெங்கடேசை தன் வீட்டிற்கு வரும்போதெல்லாம் அவனை உத்து பார்த்து சிரித்து பேசுவது என இருந்தாள். நிலா வெங்கடேசுடன் தனிமையில் இருக்க ஆசைப்பட்டாள். தன் சின்ன வயதில் தன் அம்மாவும் வெங்கடேசனும் இப்படி இருந்ததை அவளுக்கு ஆசை வந்திருப்பது போல தன் உணர்ச்சிகளை எல்லாம் அவளுக்கு தந்தது.
அந்த உணர்ச்சிகளுக்கு நிலாவும் அடிமையானாள். இப்படி நிலாவும் வெங்கடேசனும் உடன் சிரித்து சிரித்து பேச, ஆனாலும் அவன் இதழ் சின்ன பொண்ணு என்பதால் அவளை கண்டு கொள்ளவில்லை. தன் உறவை ஐஸ்வர்யாவிடம் மட்டுமே வைத்திருந்தான். இப்படி இருக்க ஒரு நாள் ஐஸ்வர்யாவிடம் வெங்கடேஷ் ஒன்றாக உறவு வைக்கும்போது வழக்கம் போல நிலா அதை பார்த்து கொண்டிருக்க, அவள் பார்த்து கொண்டிருப்பதை வெங்கடேஷ் பார்த்து விட்டான். அதை பார்த்து அவனுக்கு அதிர்ச்சியானது. ஆனாலும் அவன் கண்டு கொள்ளாமல் இருப்பது போல ஐஸ்வர்யாவிடம் உடன் தனிமையிலே இருந்தான். வெங்கடேசும் நிலாவும் அப்படியே பார்த்தவுடன் ஒருவேளை நிலாவிற்கு நம் மேல் ஆசை உள்ளதோ என அவருக்கு எண்ணம் தோன்றியது. இப்படி இருக்க நிலாவிற்கு உடன் உறவு வைத்து கொள்ள வேண்டும் என்று வெங்கடேஷ் நினைத்தான். நிலாவிற்கும் விடுமுறை தினமன்று ஐஸ்வர்யாவிடம் வீட்டிற்கு வெங்கடேஷ் சென்று பணம் கொடுத்து நீ உனக்கு தேவையான துணிமணிகளை வாங்கிக்கொள் என்று கூறினான். அப்போது ஐஸ்வர்யா தன் மகளுக்கு நிலாவை அழைக்க அவள் வந்து வேலையில் இருக்கிறேன், நீங்கள் போயிட்டு வாங்க என்று போகாமல் வீட்டிலேயே இருந்தாள். சரி என்று ஐஸ்வர்யாவும் கிளம்பி விட்டாள். இப்படி இருக்க வெங்கடேசும் நிலாவும் பக்கத்தில் அமர்ந்து அவளை தொட ஆரம்பித்தான். ஆனால் நிலாவின் அவனை எதிர்த்து எதுவுமே சொல்லவில்லை. அமைதியாக அப்படியே அமர்ந்திருந்தாள். அவள் சின்ன பெண் என்பதால் நல்லது கெட்டது எது என்று கூட தெரியவில்லை. ஆனால் இதுபோல நாமும் இருக்க வேண்டும் என அவள் மனதில் இருந்தது. வெங்கடேசும் கை வைப்பதற்கு எதுவுமே சொல்லாமல் இருந்த நிலாவுடன் உறவு வைக்க ஆரம்பித்தான். பிறகு நிலா அவனுக்கு பலியானாள். இப்படி ஐஸ்வர்யாவும் வீட்டில் இல்லாத சமயம் பார்த்து அடிக்கடி நிலாவுடன் உறவு வைக்க ஆரம்பித்தான். இப்படியே நாட்கள் போக நிலாவிற்கு படிப்பில் ஆர்வங்கள் குறைய பள்ளிக்கு செல்லாமல் வீட்டிலேயே இருந்தாள். இதை யோசித்து பார்த்த ஐஸ்வர்யா, நம்முடைய பெண் முன்பு போல பள்ளிக்கு செல்வதில்லை, மதிப்பெண்கள் எல்லாம் குறைந்து கொண்டே போகிறது, இவள் என்ன செய்கிறாள் என்று கண்காணிக்க ஆரம்பித்தாள். உடனே ஆனாலும் தன் மகளுக்கு என்ன ஆச்சு என்று ஐஸ்வர்யாவால் கண்டுபிடிக்க முடியவில்லை. இப்படியே 3 மாதங்கள் போகிக் கொண்டிருந்தனர். வெங்கடேசும் ஐஸ்வர்யாவும் உடன் உறவு வைத்ததால் ஐஸ்வர்யா இல்லாத நேரம் பார்த்து நிலாவியுடனும் உறவு வைத்தான். இப்படி இருக்க ஒரு நாள் வெங்கடேசும் வழக்கம் போல தனக்கு கறி சமைத்து கொடு என்று பணம் கொடுத்து அதற்கு தேவையான பொருட்கள் எல்லாம் ஐஸ்வர்யாவிடம் வாங்கி வரச் சொன்னாள். அவளும் சரி என்று சொல்லிவிட்டு வீட்டிலிருந்து கிளம்பி சென்றாள். அவளும் சென்றவுடன் வழக்கம் போல வெங்கடேசும் நிலாவுடன் உறவு வைக்க ஆரம்பித்தான்.
கடைக்கு சென்ற ஐஸ்வர்யா கைப்பையை மறக்க அதை எடுப்பதற்காக வீட்டிற்கு சென்றாள். அப்போது வெங்கடேசனும் நிலாவும் ஒன்றாக இருந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்தாள். உடனே அந்த அறைக்கு சென்று வெங்கடேசனை திட்ட ஆரம்பித்தாள். அவனை அந்த வீட்டிலிருந்து வெளியே போகச் சொன்னாள். உடனே ஐஸ்வர்யா இப்படி பேசியதை கண்டு கோவப்பட்ட வெங்கடேஷ் அந்த வீட்டிலிருந்தே வெளியே சென்றான். உடனே தன் மகளை பார்த்து, உனக்கு என்ன ஆச்சு, ஏன் இப்படி செய்கிறாய் என்று கேட்க அவள் அழுது கொண்டே தயங்கி கொண்டிருந்தாள். இப்படி இருக்க நிலாவிடம் எதுவுமே சொல்லாமல் நின்று கொண்டிருந்தாள். இப்படியே ஒரு வாரம் கழிந்து வெங்கடேஷ் மீண்டும் ஐஸ்வர்யாவிடன் வீட்டிற்கு வந்து, தான் இதுவரைக்கும் உனக்கு 12 லட்சம் கொடுத்துள்ளேன், அதை எனக்கு திரும்ப கொடு என்று நான் கேட்க ஆரம்பித்து விட்டான். ஆனால் என்னிடம் பணம் கிடையாது என்று ஐஸ்வர்யா கூற, வெங்கடேஷ் உனக்கு உன் மகளை பிடித்திருக்கு, நான் உன் மகளுடன் தனிமையில் இருக்க ஆசைப்படுகிறேன், நீ எனக்கு இடைஞ்சலாக வரக்கூடாது, அதுக்கு உனக்கு சன்மானமாய் நான் பணம் கேட்க மாட்டேன், நான் இந்த வீட்டிற்கு எப்போது போல வருவது போல இருப்பேன், அப்படி இல்லை என்றால் இந்த பணத்தை நீ கொடுத்து விடு என்று மிரட்டினான். என்ன செய்வதென்று அறியாமல் நம்ம ஐஸ்வர்யாவும் நிலாவும் தயங்கிக் கொண்டே இருந்தார்கள். உடனே அவர்கள் மீண்டும் வெங்கடேஷ் வர ஐஸ்வர்யா அவனிடம் எவ்வளவோ சொல்லி பார்த்தாள். என்னை நீ இவ்வளவு முறை வேண்டுமானாலும் பயன்படுத்திக்கொள், ஆனால் என் மகளை மட்டும் விட்டுவிடு என அனுபவித்து உன் கடனை கழித்துக்கொள் என்று எவ்வளவோ சொல்லி பார்த்தாள். ஆனால் வெங்கடேஷ் அதை கேட்காமல் ஐஸ்வர்யா இருக்கும் போதே அவன் நிலாவிடன் அறைக்கு சென்றான். பிறகு அவனுடன் உறவு வைக்க ஆரம்பித்தான். இப்படியே இருக்க நிலாவிடன் போக போக அவன் மிருகத்தனத்தை நடக்க ஆரம்பித்தான். இதை நிலா விரும்பாததால் அவளை வற்புறுத்தி இப்படி செய்ய ஆரம்பித்தாள். இப்படி இருக்க ஐஸ்வர்யாவும் நிலாவும் சேர்ந்து அதிகமாக டார்ச்சலை அனுபவித்தார்கள். இந்த டார்ச்சலை அவர்களால் தாங்க முடியவில்லை. பிறகு இருவரும் சேர்ந்து வெங்கடேசை கொலை செய்ய திட்டம் தீட்டினார்கள். ஒரு கட்டத்தில் இருவரையும் அவரை கொலை செய்த பிறகு காவல் நிலையத்திற்கு கண்டிப்பாக தெரிய வரும், ஆனால் இதில் நம்மளை மாட்டக்கூடாது அப்படின்னு நினைத்து கொண்டு ஆற்றிலேயே அவருடைய உடலை தூக்கி எறிந்தார்கள். உடனே காவல் நிலையத்திலிருந்து தகவல் வந்து அவர்கள் அந்த பாடியை எடுத்துக்கொண்டு போய் அவங்களும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே அவங்களுடைய கால்கள் எல்லாமே ஊறி போய் இருப்பதால் நம்ம ஐஸ்வர்யாவையும் நிலாவையும் பார்த்தீங்கன்னா விசாரிக்க ஆரம்பித்தார்கள். உடனே அவர்களை விசாரிக்கும் போது எனக்கும் வெங்கடேசுக்கும் தொடர்பு இருந்தது உண்மைதான். ஆனால் ஊரில் என்ன என்னமோ சொல்லுவாங்க, ஆனால் அதெல்லாம் நம்பாதீங்க அப்படின்னு போலீசாரிடம் சொன்னார்கள். உடனே போலீஸும் பல முறைகள் ஆராய்ந்து இந்த கேஸை பற்றி விசாரணை செய்தார்கள். உடனே நம்ம ஐஸ்வர்யாவை கைது பண்ணி போலீஸிடம் ஒப்படைத்தார்கள். இந்த கதை பிடித்திருந்துச்சு அப்படின்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks.